வணக்கம். நம்ம வீட்டில் ஆண் குழந்தைகள் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, சில பிரச்சனைகள் அவங்க பிறப்புறுப்பு பற்றினதை நமக்கு அப்பப்போ வந்து போகும். அதுகளுக்கு என்ன செய்யறது, எந்த பிரச்சனைக்கு சிகிச்சை தேவைப்படும் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். ஆண் குழந்தைகளுடைய பிறப்புறுப்பு முன்தோல் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா சிறுநீர் கழிக்கும்போது அது அப்படியே புடைக்கும். உடனே நிறைய பேர்த்துக்கு சந்தேகம் வந்துடும், என்னங்க இப்படி புடைச்சி வருது, இப்படி புடைச்சி வர்றதுனால ஏதாவது பிரச்சனை வருமா, இந்த குழந்தைக்கு உடனடியாக சுன்னத் செய்யணுமா, தோல் மூடி இருக்குதே என்ன செய்யலாம் அப்படின்னு மருத்துவமனைக்கு ஓடி வருவாங்க. பார்த்தீங்கன்னா எதனால் புடைக்குதுன்னா ஆண்குறியினுடைய முன் தோல் அது சிறுநீர் வரக்கூடிய துவாரத்துக்கு முன்னாடி நீட்டிகிட்டு இருக்கும். சிறுநீர் வரும்போது கழிக்கும்போது என்னாகும், முன்னாடி இருக்கக்கூடிய இந்த வழி வழியாக வரும்போது அந்த இடத்துல புடைக்குது. இது ஒன்றும் ஆபத்தே இல்லைங்க, இதுக்கு ஒன்றுமே செய்ய வேண்டியதில்லை. சிறுநீர் கழிக்கும்போது உங்கள் குழந்தைக்கு பிறப்புறுப்பில் முன்தோல் புடைச்சா உடனடியாக ஆப்ரேஷன் செய்ய வேணும் அப்படின்னு நீங்கள் பயப்பட வேண்டாம். ரெண்டாவது, நிறைய இடங்களில் நாம் தெரிஞ்சிருப்போம், அதாவது பிறப்புறுப்புகளை கொஞ்சம் சுத்தமாக வச்சுக்கணும். பசங்களுக்கு எப்படி சுத்தமாக வச்சுக்கலாம், முன் தோலை பின்னாடி லேசாக இழுத்து விட்டு குளிக்கும்போது சோப்பு தண்ணி வச்சு கழுவணும்பாங்க. இதில் தான் பிரச்சனையே ஆரம்பிக்கும். நிறையா நேரங்களில் குழந்தைகளுக்கு இந்த முன்தோல் முழுசு பின்னாடி வரைக்கும் வராது. பிறந்த குழந்தைகளில் ஒரு 10% குறைந்த குழந்தைகளுக்கு மட்டும்தான் முன்தோல் பின்னாடி வர்ற மாதிரி இருக்கும். மற்றவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும். இந்த பிடிச்சிருக்கிற முன்தோல் வந்து படிப்படியாக 5 வயசுலேருந்து 15 வயசுக்குள்ளே எப்போ வேணாலும் அந்த தோல் பின்னாடி விலகி வரும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் சுத்தமாக கழுவி விட முடியும். அதுக்காக நாம் உடனடியாக பிடிச்சி இழுத்து அதை பின்னாடி முரட்டுத்தனமாக செய்யும்போது அந்த நுனித்தோலில் விரிசல் ஏற்படும், வலி வரும், இரத்த காயம் ஏற்படும். அந்த காயம் ஆறும்போது நுனித்தோலில் ஆரம்ப பகுதி சுருக்கமாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த சுண்ணத் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை கொண்டு போய் விட்டுரும். அதனால் என்ன செய்யலாம், தோல் விலகி இருந்தால் சோப்பு தண்ணி போட்டு சுத்தமாக கழுவலாம். தோல் விலகலையா ஒன்றுக்கு ஒரு பாதையை மட்டும் தெரிகிற மாதிரி வச்சுட்டு சுத்தமாக தண்ணியில் கழுவிட்டால் போதும். அது தோல் பின்னாடி வந்ததுக்கப்புறம் மெதுவாக பின்னாடி இழுத்து சுத்தம் செய்கிறது செஞ்சுக்கலாம். அது வரைக்கும் நம்ம ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. மூணாவது, குழந்தைகளுக்கு சில நேரங்களில் பிறப்புறுப்பு நுனி வீக்கமாக இருக்கும், ஆண்குறியினுடைய தண்டு பகுதி முன்பகுதி எல்லாம் வீங்கி செவந்திருக்கும். பெற்றோர்கள் மற்றவர்கள்லாம் எறும்பு கடிச்சிருச்சுங்க, இந்த தூங்கிட்டு இருந்தானுங்களா எறும்பு கடிச்சிருச்சு அப்படிம்பாங்க. காலையில் இருந்துச்சு வீக்கம் கூட இப்போ இல்லைம்பாங்க. எறும்பு ஏன் அங்கே மட்டும் போய் கடிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா யார்கிட்டையுமே பதில் கிடையாது. இது எறும்பு கடிக்கிறது இல்லைங்க, நோய் தொற்று. அது எப்படி நோய் தொற்று வருதுங்கிறீங்களா? ஆண் உறுப்பினுடைய மேலே மூடி இருக்கிற தோல் சொன்ன பார்த்தீங்களா, அந்த தோல் வந்து உடம்பில் இருக்கிற மற்ற பகுதி தோலை போல தான். 3-4 வாரத்துக்கு ஒருக்கா அதனுடைய பழைய செல்கள்லாம் அழிஞ்சு உதிர்ந்து புது செல்கள் வரும். அந்த உதிர்ந்து போகிற செல்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஏதாவது நோய் தொற்று ஏற்பட்டுச்சுன்னா அந்த இடம் வீங்கி இருக்கலாம். அந்த உதிர்ந்து போகிற செல்கள் அப்படியே கட்டி மாறி அப்படியே தேங்கி நின்றுச்சு அப்படின்னா அங்கங்கே புடைச்ச மாதிரி தெரியும். இது ஏதோ கட்டி கேன்சர் கட்டியான்னு பயப்பட்டு வந்தவங்களோட இருக்குது. அதனால் ஆண்குறியினுடைய தண்டு பகுதியில் வீக்கம் இருந்தால் நோய் தொற்று தான் காரணம். இந்த நோய் தொற்றுக்கு நோய் எதிர்ப்பு மருந்துகள், ஆன்டிபயோட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்துகளை சாப்பிட்டா போதும், வேறு எதுவும் செய்ய வேண்டியதில்லை. சில நேரங்களில் அந்த உதிர்ந்த திசுக்கள் அது வெள்ளை நிறத்தில் ஒரு உருண்டை மாதிரி இருக்கும். லேசாக பிதுக்கி பார்த்தீங்கன்னா தெரியும், முன்னாடியே தெரியும். அதுக்கெல்லாம் நம்ம சுத்தம் செய்ய வேணுங்கிற அவசியம் கிடையாது. தோல் பின்னாடி போகும்போது தானே உதிர்ந்து விடும். இப்போது இதெல்லாம் பண்ணிட்டோம் டாக்டர், ஆனாலும் பார்த்தீங்கன்னா இவனுக்கு 10 வயசு ஆகி போச்சு, இல்லை 6-7 வயசு ஆயிடுச்சு, தோல் முன்னாடி ரொம்ப பிடிச்சிருக்கு, கஷ்டமாக இருக்குது, மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிம்பாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் இது முன்தோல் பிடிப்பு இருக்குது அப்படின்னா இந்த சுருக்கமாக இருக்கிறதுக்கு விரிய வைக்கிறதுக்கு களிம்புகள் இருக்குது. இந்த களிம்புகளை உங்கள் மருத்துவரிடம் கேட்டிங்கன்னா தருவாங்க. அதை 1 மாதத்திலிருந்து 3 மாதம் அதிகபட்சமாக நுனி தோலினுடைய உள்பகுதியில் மட்டும் தடவினோம்னா பிடிப்பு நீங்கி ஆப்ரேஷன் பண்ணாமையே செலவில்லாமையே நம்மளுக்கு பின்னாடி பிடிச்சிருக்கிற முன்தோல் பிடிப்பு நீங்கி சரியாயிரும். நான் முதல்ல சொன்ன மாதிரி நிறைய தண்ணி சத்து குழந்தைகளுக்கு கொடுக்கணும். தினம் தினம் சரியாக மலம் கழிக்கிற மாதிரி பார்த்துக்கணும். நல்ல உறக்கம், விளையாட்டு, தூக்கம் தேவை. இப்படி இல்லைன்னா இந்த குழந்தைகளுடைய மலம் சரியாக போகாமல் தேங்கி நிற்கிற மலம் வந்து மூத்திரப்பையை அப்படியே தூண்டி தூண்டி விட்டு அடிக்கடி சில குழந்தைகள் ஒன்றுக்கு போகும். மலம் தேங்கி இருக்கிற இடத்துலேருந்து அந்த மலம் இருக்கிற அழுக்குகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் திருப்பி உறிஞ்சப்பட்டு மலம் கடினமாகும். அந்த அழுக்கள் திருப்பி சிறுநீரில் வரும்போது சிறுநீர் ரொம்ப துர்நாற்றமாக வரும்.
அப்புறம் குழந்தைக்கு எரிச்சலாகவும் வரும். நிறைய பேர் ஐயோ சிறுநீர் நோய் தொற்று ஏற்பட்டுச்சோ, சிறுநீரகத்தில் பாதிப்பு ஏற்பட்டுச்சோ பயப்படுவாங்க. இல்லைங்க, உங்கள் குழந்தைக்கு மலம் போகிறதுல பிரச்சனை இருந்ததுன்னா அதை சரி செஞ்சாவே இந்த தொல்லையும் சரியாயிரும். பெற்றோர்களே, உங்களுக்கு இப்போ கொஞ்சம் அப்பாடா நம்ம குழந்தைக்கு ஒன்றும் பெருசாக தொல்லை இல்லை, எல்லாமே பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு நினைப்பீங்க. ஒன்றே ஒன்று மட்டும்தான் ஞாபகம் இருக்கணும். அதாவது ஆண் குழந்தைகளுக்கு சில நேரங்களில் அந்த குடல் இறக்கம் நோய் சேர்ந்து வரலாம், அல்லது விரை பகுதியில் வீக்கம், நீர் கோர்ப்பு வரலாம். இந்த குடல் இறக்கம், விரையில் நீர் கோர்ப்பு, விரையை சுற்றியுள்ள பகுதியில் நீர் கோர்ப்பு, அல்லது விதைப்பை அதில் இருக்கக்கூடிய டெஸ்டிஸ் என்று சொல்லக்கூடிய விதை பையில் இருக்கக்கூடிய ஆண்குறியினுடைய முக்கியமான உறுப்பு, அது அப்படியே சமயத்தில் ட்விஸ்டாக இருக்கும். அதாவது விதை கொட்டைன்னு சொல்கிறோம்ல, அது வந்து திருகி இருக்கும். திருகிச்சுன்னா ரத்த ஓட்டம் பாதிக்கப்பட்டு அதில் சிரமங்கள் ஏற்படும். உடனடியாக அந்த பிரச்சனை ஒன்றுக்குத்தான் மருத்துவரை ஓடி போய் பார்க்கணும். ரத்த ஓட்டம் சரியாக இருக்கா, இல்லை வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு பார்க்கலாம். குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே அறுவை சிகிச்சை செய்து அந்த திருகியுள்ளதை எடுத்துவிட்டு பழையபடி நிலைமை கொண்டு வந்து அசையாமல் இருக்கும்படி அவங்க சிகிச்சை மூலம், அறுவை சிகிச்சை மூலம் தையல் போட்டு ஒரு இடத்துல நிறுத்திக்கிட்டாங்கன்னா ஆபத்து எதுவும் வராது. மீண்டும் ஒரு முறை இன்னும் ஒரு விஷயத்தோடு சந்திப்போம். அடுத்த வாரம் பெண் குழந்தைகளுடைய பிறப்புறுப்பினை எவ்வாறு சுத்தமாக வைத்துக் கொள்வது, சுகாதாரமாக வைத்துக் கொள்வது அப்படிங்கிறத பற்றி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.